Hi, this is Value Updates YouTube channel. நம்ம value update channel exclusive legal education கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுனால நம்ம போடுற கண்டென்ட், அதாவது அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் நம்ம போடுற கண்டென்ட்டை வந்து தெரிஞ்சுக்கலாம். லா சப்ஜெக்ட் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா சப்ஜெக்ட் வந்து சரியாக புரியாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நம்ம வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்லாம் வந்து நம்மளுடைய சேனலில் இருக்கிற வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக வந்து மக்கள் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். சட்டம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அது வந்து அடிப்படை உரிமை அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா குண்டாஸ் ஆக்டை பற்றி பார்க்க போகிறோம். What is the Goondas Act அப்படிங்கிறது தான். அதாவது இது பார்த்தீங்கன்னா இந்த குண்டாஸ் ஆக்டை வந்து எதில் வருது அப்படின்னா Tamilnadu Prevention of Dangerous Activities Act 1982 இதில் வந்து இன்வால்வ் ஆகுது. அதாவது குண்டாஸ் சட்டம் என்றால் என்ன அப்படிங்கும்போது, குண்டாஸ் சட்டம் என்பது தமிழகத்தில் வந்து தற்போது அமலில் இருக்கிற ஒரு சட்டம் அப்படிங்கிறதும், இது வந்து ஒரு Tamilnadu Prevention of Dangerous Activity Act 1982 என்ற தடுப்பு காவல் சட்டம் வந்து அடிப்படையில் வந்து நடந்து கொண்டிருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இந்த சட்டத்தில் முக்கிய நோக்கம், அதாவது நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, சமுதாயம், அதாவது அடிப்படை கட்டமைப்பு சமுதாயம், மக்களை வைத்து கட்டமைக்கப்பட்ட சமுதாயம், சமுதாய அமைதியை வந்து குலைக்கும் ஆபத்தான நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கால குற்றங்களை தடுக்க முன்கூட்டியே தடுப்பு காவலில் வைப்பது. அதாவது சமுதாயத்திற்கு எதிராக ஒரு சிலர் எல்லாம் ஒரு கேங் வந்து குலைக்கும் வகையில் ஒரு காரியத்தை வந்து, அதாவது குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்களே என்று கருதினால் அரசாங்கம் அந்த குற்றங்களை தடுக்க முன்கூட்டியே தடுப்பு காவலில் அந்த நபர்களை, சந்தேகப்படுற நபர்களை ப்ரீவென்டிவ் டிடென்ஷன் மூலமாக வந்து அந்த குற்றங்களை தடுப்பதற்காக அவங்கள வந்து தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் அந்த தடுப்பு காவல், இது ஒரு ப்ரீவென்டிவ் டிடென்ஷன் லா அப்படிங்கிறதும் தடுப்பு காவல் சட்டம் அப்படிங்கிறதும் கூறப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா குற்றம் செய்ததற்கான தண்டனை வந்து இது கிடையாது. குற்றத்தை நடக்காமல் தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படிங்கிறதும், மீண்டும் குற்றம் செய்யாமல் தடுக்க முன்கூட்டியே கைது செய்வது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இதில் தெரிவிச்சுக்கிறோம். யார் மீது இந்த சட்டம் வந்து பாயும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ், அதாவது மீண்டும் மீண்டும் குற்றம் வந்து செய்பவர்களாக இருந்தார்கள், இவர் வந்து ஏற்கனவே 4-5 தடவை இந்த மாதிரியான ஒரு குற்றங்களை செய்திருக்கிறார் அப்படின்னு வந்து இருந்ததுன்னா அவங்க மேலே இந்த ப்ரிவென்டிவ் டிடெக்ஷன் லா, அதாவது தடுப்பு காவல் சட்டம் எதில் வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது Tamilnadu Prevention of Dangerous Activities Act 1982 கீழே வந்து வருது. இது வந்து இந்த ஹேபிச்சுவல் அஃபண்டர் மீண்டும் மீண்டும் குற்றம் செய்வார்களே ஆனால் எதிர்பார்க்கும் அரசாங்கம் எதிர்பார்க்க காவல் இவங்க செய்வாங்கன்னா அதை வந்து தடுப்பதற்காக குண்டாஸ் வழக்கு போடப்படும். ட்ரக் அஃபண்டர்ஸ், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஊக்க மருந்து, அதாவது போதை மருந்தை வந்து சப்ளை பண்ணுறவங்க, ரெகுலராக சப்ளை பண்ணுறவங்க, விற்பனை பண்ணுறவங்க, பதுக்கிறவங்க, கைமாத்துறவங்க, இவங்கெல்லாம் வந்து இவங்க மேலேயும் இந்த தடுப்பு காவல் சட்டம் குண்டாஸ் வந்து போட வந்து முடியும் அப்படிங்கிறதும். பாட்டில் லெக்கர்ஸ், அதாவது சட்டவிரோத மதுபான விற்பனை, அதாவது அரசாங்கம் மதுபானங்களை விற்பனை செய்து வந்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் சட்டத்துக்கு விரோதமாக தெரியாமல் சாராயம் காய்ச்சி விற்பது, இல்லைன்னா சாராயங்களை பதுக்கி தெரியாமல் விற்பது, ஏதோ ஒரு வகையில் வந்து கைமாற்றுவது, சாராயங்களை கள்ளச்சாராயம் இதெல்லாம் வந்து காய்ச்சுவது, இதெல்லாம் உங்கள் மேலேயும் வந்து குண்டாஸ் வந்து போடப்படும். அடுத்து சைபர் கிரைம் அஃபண்டர்ஸ், அதாவது அப்புறம் சாண்ட் அஃபண்டர்ஸ், மணல் கொள்ளையர்கள். ஏன்னா ஐடி துறையில் சைபர் கிரைம் அஃபென்ஸ் நிறைய நடக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் இது எல்லாமே ஹேபிச்சுவல் அஃபண்டராக இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து காவல்துறையால் வந்து போட முடியும். தமிழக அரசு ஆணையின் மூலமாகவும் போட முடியும். இது சைபர் கிரைம் அஃபண்டராக இருக்கும்போதும் போடுவாங்க. சாண்ட் அஃபண்டர், மணல் கொள்ளை அப்படிங்கிறது நேச்சுரல் ரிசோர்ஸஸை திருடி அதன் மூலமாக பணம் ஈட்டி அவர்கள் ஆதாயம் பெறுகிறார்கள். இதுவும் வந்து இது உங்க மேலேயும் வந்து குண்டாஸ் வந்து போடுவாங்க. செக்ஸுவல் அஃபண்டர்ஸ் வந்து ரொம்பவும் மோசமான ஒரு செக்ஸுவல் அஃபண்டராக இருக்காருனாலும் குண்டாஸ் ஆக்ட் தடுப்பு காவல் சட்டத்தில் வந்து எடுக்கப்படும். வீடியோ பைரேட்ஸ், அதாவது சிடி, அதாவது படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியும் பெரிய பிரச்சனைகள் நிறைய நடந்திருக்கு முன்னாடி. இதை வந்து ரெகுலராக செஞ்சுட்டு இருக்கிறவங்க மேலே குண்டாஸ் போட முடியும். ஃபாரஸ்ட் அஃபண்டர்ஸ், அதாவது காடுகளில் விலங்கை வேட்டையாடுதல், மரங்களை வெட்டுதல், இவர்களெல்லாம் மீது குண்டாஸ் போட்டு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தடுப்பதற்காக அதுக்கு அரசாங்கம் காவல்துறைகள் வந்து தடுப்பு காவலில் வைக்கலாம், ப்ரீவென்டிவ் டிடென்ஷனில் வைக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட சிறிய வழக்கு மட்டும் இந்த தடுப்பு காவல், அதாவது ப்ரீவென்டிவ் டிடென்ஷனை வந்து எடுக்கிறதுக்கு முடியாது. அதாவது பெரிய தவறுகள் இருக்கணும், தொடர்ச்சியான தவறுகள் அவர் செய்திருக்கணும் அப்படிங்கிறதும், அவரது செயல்கள் வந்து பப்ளிக் ஆர்டர், அதாவது சமூக அமைதிக்கு ஆபத்தாக இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதும் ஒரு கிரவுண்ட்ஸாக இதில் வந்து இருக்குது. தடுப்பு காவலில் வைக்கலாம் எப்போ அப்படின்னா முதல்ல மாவட்ட ஆட்சியர், அதாவது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அல்லது அரசு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு கட்டாயமான விஷயம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கலெக்டர் உத்தரவிடுவார் அரசாங்கம் மூலமாக அப்படிங்கிறது.
பின்னர் பார்த்தீங்கன்னா அட்வைசரி போர்டு பரிசீலனை செய்து அதன் அடிப்படையில் வந்து அவர் வந்து தடுப்பு காவலை எடுத்து செல்லப்படும். இது வந்து தண்டனையா அப்படின்னு பார்க்கும்போது இது தண்டனை கிடையாது. குற்றங்களை நடப்பதை தவிர்ப்பதற்காக அவரை வந்து முன்கூட்டியே காவலில் எடுக்க ஒரு வழிவகையான சட்டம். இது வழக்கமான சிறை தண்டனை வந்து கிடையாது. இது வந்து ஒரு தடுப்பு நடவடிக்கை, குற்றங்களை தடுப்பதற்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா நடைமுறையில் ஒரு வருடம் வர சிறையில் இருக்க நேரிட வந்து வழிவகை செய்திருக்கு. ஜாமீன் கிடைக்குமா இந்த தடுப்பு காவலில் ப்ரிவென்டிவ் டிடென்ஷனில் எடுக்கிறாங்க போலீஸ் அப்படிங்கும்பொழுது ஜாமீன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா சாதாரண குற்ற வழக்கில் ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டால் உயர்நீதிமன்றத்தில், அதாவது ஹைகோர்ட்ல வந்து ஹேபஸ் கார்பஸ் பெட்டிஷன் மூலம் மட்டுமே சவால் செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம இந்த சட்ட நடவடிக்கையை தெரிவிச்சுக்கிறோம். இதனுடைய எளிமையான விளக்கம், தமிழ்நாடு குண்டாஸ் ஆக்ட் 1982 நோக்கம் எதிர்கால குற்றங்களை வந்து தவிர்ப்பது தான் இதனுடைய முக்கியமான நோக்கம் அப்படிங்கிறதும், கைது காலம் வந்து அதிகபட்சமாக ஒரு ப்ரிவென்டிவ் டிடென்ஷனில் ஒருத்தர் எடுக்காங்கன்னா அதிகபட்சமாக 12 மாதங்கள் வந்து கைது காலமாக இருக்கிறது. இது தண்டனையா அப்படிங்கும்போது இது தண்டனையின் கீழ் வராது. ஏன்னா உத்தரவு நீதிமன்றம் போட்டாதான் வந்து கன்விக்ஷன், சென்டென்ஸ், தண்டனை அப்படிங்கிற கீழ் வரும். இது வந்து முன்னேற்பாடு. அதனால் வந்து இது தண்டனை அப்படிங்கிற ஒரு கட்டுக்கோப்பான ஒரு விஷயத்துக்குள்ள வராது. இதை சவால் செய்வது ஹைகோர்ட்டில் ஹேபியஸ் கார்பஸ் ரிட் பெட்டிஷன் யார் வந்து இதை வந்து இதன் மூலமாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர் வந்து வழக்கை உயர் நீதிமன்றத்தில் ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி உயர் நீதிமன்றம் இவருடைய தடுப்பு காவல் ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் குண்டாஸ் ஆக்ட் வந்து சரியாக போடப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத முடிவு பண்ணும். முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி அரசாங்க வழக்கறிஞர் வாதாடுவார், ரிட் போட்ட வழக்கறிஞர் பாதிக்கப்பட்டவரும் வாதாடுவார். அரசாங்க வழக்கறிஞர் தான் வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட்டில் அவருடைய வழக்குகள் எத்தனை இருக்கிறது, அவர் எவ்வளவு காலமாக வழக்கு சந்தித்து வருகிறார், எவ்வளவு தண்டனை இதுவரை பெற்றிருக்கிறார் என்று வாதாடுவார். அதை பொறுத்து தான் வந்து குண்டாஸ் ஆக்டுக்கு ஜாமீன் கொடுப்பதும் அதை ரத்து செய்வதும் உயர் நீதிமன்றத்தின் கையில் இருக்கிறது. ஆனால் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஹைகோர்ட்டில் கண்டிப்பாக வந்து அவர் ஹேபிச்சுவல் அஃபண்டர் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணார், ஹைகோர்ட் வந்து அதுக்கு சாட்டிஸ்ஃபை ஆச்சு அப்படின்னா ரிட் ஆஃப் ஹேபியஸ் கார்பஸ் போட்டவங்க பாதிக்கப்பட்டவர்கள் குண்டாஸ் சட்டத்தின் கீழ் சிறையில் எடுக்கப்பட்டவர் வந்து கண்டிப்பாக ஜாமீனோ விடுதலையோ அடைய முடியாது. அவர் வந்து 12 மாதம், அதாவது ஒரு வருட காலம் அதிகபட்சம் அவர் வந்து ஒரு தடுப்பு காவலில் வைத்திருப்பார்கள். அவர் உண்மையாகவே வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர், ரொம்ப வந்து ஒரு ஹீனியஸ் கிரைமில் ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த மாதிரியான டிசிஷன் வந்து ஹைகோர்ட் எடுக்கிறதுக்கு மிகவும் ஏதுவாக இருக்கும். டிசிஷன் வந்து எடுக்க வாய்ப்பு அதிகம் இருக்குது. சமூக அமைதியை குலைக்கும் ஆபத்தான நபர்களாக அவர்கள் இருந்தால் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும். முன்கூட்டியே தடுப்பு காவலில் வைக்கும் சட்டம்தான் இந்த தமிழ்நாடு குண்டாஸ் ஆக்ட் 1982, அதாவது Tamilnadu Prevention of Dangerous Activity Act 1982. இதுதான் வந்து குண்டர் சட்டத்துடைய விளக்கம். குண்டர் சட்டம் அப்படிங்கிறது ஒரு கிரைம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு அந்த கிரைமை நடக்க விடாமல் தடுப்பதற்காக வைத்து இருப்பது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இது எல்லாரும் பயனுள்ளதாக இருக்கும் அந்த தடுப்பு சட்டத்தை தெரிந்து கொள்வது. நம்மளுடைய சேனல் valueupdates வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சட்டம் நல்லா புரியும். மிக்க நன்றி, வணக்கம்.